அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
என் மனம் சந்தோஷமாக இருக்கிறது. மீனாவுடன் இப்பேற்பட்ட கனவு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. மீனா, என்ன நீ எப்போ வந்த?
என்ன அது ஒரு மா மாதிரியா கத்துது? என்ன பண்ண? அட ஏன் வேறு பூனை பிடிக்கிற மாதிரி பார்த்துக்கிறான். ஆஹா சத்தான் எல்லாம் அவுத்து வச்சிட்டிங்களா? சரியா போச்சு. அவ்வளோதான் பொங்கல் வச்சுக்கிறாங்களா? பாய் இன்னும் மூணு நாள் இருக்குது, அதுக்காட்டிமா பொங்கல் வச்சுங்க. ஐயோ ஐயோ அடப்பாயோ அம்மா நல்லா கூடுமா தெத்துங்கிருந்து. சரி சரி வா, என்ன பண்ணுறது, காலத்தின் கோலம்.
நீ ஏன் பாக்குற?
படிச்சவனே இறங்கிட்டானா? சரி நான் சிரிக்காதா பாய் ஜிலே பாய் மாரி அவனுக்கு.
அருமை அருமை.
அப்படியா?
பெண்ணே, அரண்மனைக்கு செல்,
சரி பரவாயில்ல.
ஆ
நான் பார்த்துக் கொள்கிறேன்.
நீ என்ன பண்ணுறா, போய் எங்கன்னா நடுன்னு பார்த்துன்னு நான் வந்துடுறேன்.
ஆ,
நான்
நீ எப்போ வருவ?
வருகிறேன், அனுப்புகிறேன்.
நான் இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன், அதான் முடிஞ்சு போச்சு எல்லாம். ஆ கூட தானே நான் வரேன் போ.
அதுக்கு இல்ல கூட யார் இருப்ப?
ஆ நான் வராது என்ன பண்ண, போ போ.
சரி
ஆ அங்கே யாரும் கிடையாது, மன்னர் தான் இருப்பார், எதுவும் பண்ண முடியாது. போ, நான் பார்த்து ரொம்ப தைரியமாக இருப்பேன். ஆ
மாமா சீக்கிரம் வா, அந்த வேலையை முடியும் மொதல்.
புறப்படு, சீக்கிரமாக வந்துவிட்டேன்.
இந்த வாழ்த்து ஆகி போச்சு, இனிமேல் என்ன போகிறேன். போ போ, நீ கிளம்பு.
பெண்ணை சந்திக்க சொல்றார்.
ஏ அவருக்கு எனர்ஜி இருக்க வரைக்கும் எல்லாமே இருக்கும்.
தெரியுங்க தெரியுமா, தெரியும். சரி ஏம்மா சுக்கா பிக்குதாப்பா குடு, எனர்ஜி ஏற்றுடலாம். சரி நீ கிளம்புமா, போம்மா, போ போ.
புறப்படு.
எத்தனை இருக்குதா அவனுக்கா?
உறுதியாக இருக்கு.
ஆனா காளி கோயிலெல்லாம் போய் பூஜை பண்ணிட்டு வந்துக்கிறா, இது போய் இறங்கிட்டு இருக்கிறியா?
அதிகா இப்ப ஞாபகத்துல ஒரு மனிதனாக பிறந்தால் ஒரு மனிதனாக பிறந்தால் ஆசை வாசங்கள் வருவது என்பதானே.
அல்பா அல்பா ஆச்சரியத்தை இறங்கிட்டாரா? ஆ டேய் நீ தாண்டா படிச்சா, அந்த பொண்ணுக்கு அப்பா மாதிரி நீ, நீயே இறங்கிட்டாடா.
படைத்து மதிகட்டவனே, அப்படி நினைக்க கூடாது.
சரி விடு, ஏன்னா அந்த மிருகெல்லாம் இது பேர், அதெல்லாம் இதெல்லாம் பார்க்காது, அது மாதிரி தான் நீ விடு.
ஆ, நானும் அப்பேற்பட்டவன் என்பது சரி. அந்த பெண் எங்க இருக்கிறார்?
அந்த பொண்ணு தானே அவள் எங்கன்னா போயின்னு இருப்பா.
ஆ,
சரி நம்ம ஒரு இடத்துக்கு போய் தேடி பார்ப்போம், தேடி பார்த்தா தான் தெரியும் அவள் எங்கே போகிறான்னு எனக்கு தெரியாது.
எந்த இடம் செல்லலாம் உனக்கு தெரியாது.
நம்ம என்ன பண்ணுவோம், அந்த குளத்துங்கார இந்த நந்தவனம் அப்படி இப்படி போவோம், எங்கன்னா மாட்டினா பார்க்கலாம்.
சரி, முதலில் நதிக்கரை செல்வோம்.
நான் காட்டுறேன் வா வா. அந்த பொண்ணு யாரு?
புறப்பட நதிக்கரை சந்திப்பார்.
என்னுடைய அண்ணனோ விறகு வெட்டுவதற்காக போயிருக்கிறார். சந்தோஷமாக ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக போக வேண்டும். ஆசையில பாத்தி கட்டி அத்தி ஒண்ணு நட்டி வச்சவா பூவாயி,
ஆ என்னங்க?
உன்னுடைய பேச்சை கேட்டு நதிக்கரை ஓரமாக வந்து அந்த பெண் தென்படவில்லையே.
ஆமாம். ஆ இங்கே இல்லைன்னா வேற எங்கன்னா இருப்பா.
பிறகு எங்க செல்லலாம்?
ஆ நந்தவனம் போகலாம்.
நந்தவனம் சென்றால் சந்திக்கலாம்.
ஆப்பா பார்க்கலாம் போ, பார்க்கலாம் போ.
புறப்படு. கோச்சாவே, மலர்வனம் வந்தோம், அந்த பெண் தென்படவில்லையே, எங்குதான் சென்றிருப்பார்?
என்னங்க? ஆமாங்க. யாருன்னு ஆள் காணுமாங்க? என்னங்க அது ஒரு ஆள் வரலையா?
கண்ணுதான் தூங்கவில்லை, காரணம் தோணவில்லை, பொண்ணு நான் ஜாதி
ஏங்க இதே பாட்டு தாங்க பாடினா இளவரசர் போய் பார்த்தாரு, அதே பொண்ணு தான் நினைக்கிறேன்.
அப்படியா? அப்படி என்றால் அருகாமையில் தான் சரி, ஏ ஆ ஏன் அப்படியா?
ஆமாமா, இங்கே தான் இங்கே இருக்கிறா. நீ என்ன பண்ண, எப்படியோ போவாத, குறுக்கு வழியில போ. ஆனா நான் வரக்கூடாது, அந்த பொண்ணு என்ன பாத்துக்கிறா. ஆமா, பார்த்தா நான் மாட்டிக்கணும். நான் தெரிஞ்சா நான் அரண்மனைக்கு போய் பாத்துக்கிறேன், நீ குறுக்கு வழியில போ.
சரி, நீ மீனாவுக்கு சர்வ ஜாக்கிரதையாக அரண்மனைக்கு செல். பெண்ணை சந்திக்கிறேன், புறப்படுகிறேன்.
இப்படியே போயினா ஓடி போடுவா. ஆ, நீ போ, நான் பாத்துக்கிறேன், போ போ போ, நீ போ, நான் பாத்துக்கிறேன் போ.
குறுக்கு வழியில் சென்று நறுக்கு கண்டுபிடிக்கிறேன். வாருங்கள்.
ஆ, களை கட்டுதுடா, கிளாடு களை கட்டுதுடா. கட்டா வாய மாட்ட.
கல்யாண களை கட்டிடுச்சு.
ஏய், அவரா ஏலாச்சா கட்டுறா, தூக்குடா, போடுறா.
ஆ கட்டுமா கட்டு, அந்த ரேடியோவை கட்டு,
டேய் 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 டேய், என்ன
என்ன
அந்த மைக் அங்கே கட்டு, அந்த சீர்
அவரா கட்டுறா? என்ன கல்யாணத்தை போய்
கல்யாணத்துல அப்படித்தாங்க பண்ணா.
லைட்டு போடு.
அபத்தகன மாதிரி பேசக்கூடாது.
ஆ, என்ன அவரா கட்டுறா?
கல்யாணத்துல அவரா கட்டணும் என்ன?
வாய மாத்த கட்ட சொல்லுங்க எழுதா.
அதை சொல்லு, அதை சொல்லு.
பின்ன மணமேடை போடுப்பா.
இதோ போட்டு தம்பி, புடி
ஆ, போடு போடு போடு. ஆ
தம்பி, சரியாகுதா பாரு.
டேய், மணமேடை பார்த்தியா?
ஐயா
போட்டோம்.
வெண்மை நிறம்.
இன்னும் என்ன ஏற்பாடு பண்ணணும்?
டேய்,
என்ன ஏற்பாடு பண்ணணும்?
மணமக்கள் ம திருமண ஜாமான்.
ஐயா வேண்டி சாமான்லாம் இதோ நான் போய்
ஆ, போ, எத்தனை யாரா பாய்ங்களா? டேய், கல்யாணத்துக்கு இன்னும் அரை மணி நேரம் இருக்குது கல்யாணத்துக்கு. அதுக்காட்டி ஒலிக்க வச்சு வச்சுக்கிறான் மாதிரி அவனா. நான் என்ன, நான் கொஞ்சமான வேலையை விற்குது இரநூறுபா கல்ல என்ன போ ஒரு லிட்ரு. ஆ, எவன்டா அதெல்லாம் பண்ணுற வேலை? ஆ, பூ ஒரு மாதிரி எவ்வளோ தரமே அன்னைக்கு? ஐம்பது ரூபா அறுபது ரூபா. ஆ, எவன் போண்டா தாலி அறுக்குச்சா? இவ்வளோ துண்டு எடுத்துன்னு வந்து வைக்கிறீங்களா? ஆ, வரவங்களாம் தலையில் வச்சு போடுவாங்க. ஒரு ஆறு முகமா. அட பாய்ங்களா, என்னடா இது வேலை? கல்யாணத்துக்கு வரவும் என்ன வேலை வரான்னு தெரியும் பாப்பா. நிறைய பேர் இருக்கிற கிளாஸு பக்கெட்லாம் தூக்கி போத்துக்கினே வராங்க. இந்த பேர் குண்டான்னு வச்சுக்கிறாங்க, பால் குண்டான் பழம், டீ குண்டான் பழகுது, தேர்த்து வந்து வச்சு கொடுக்குறாங்க. எவனா தூக்கி போனா எவன் பதில் சொல்றது? ஆ, அவர் தாவது நம்ம வேலை நம்ம பண்ணுவோம்.
என்ன பேஜார், என்ன பேஜார், என்ன எவ்வளவு சாமான் கொண்டு வந்து வைக்கிறதுப்பா.
எவ்வளோ வேலைடா பாய்ங்களா, எவன்டா செய்யுது இதெல்லாம்?
எவ்வளோ பேஜாரா போச்சு.
எவன் வீட்டு கல்யாணத்துக்கு நம்ம செஞ்சு கிடக்கணும் பாய்ங்க.
ஆண்டவா பெருமாளே
அவன் சந்தோஷமா இருக்குது, ஐம்பத்தெட்டு பேரை இப்போ கூப்பிட்றான் சத்தத்துக்கு.
டேய் விளங்காதவன,
இல்லை கல்யாணம் பண்ணுறானுங்களா, அவனுக்கு அறிவு இல்லை?
நாராயணா கோவிந்தா. இல்லை,
ஆ, அவன் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்குது, நம்மளை எல்லாரும் கூப்பிட்டுறானுங்க.
கல்யாணம் பண்ணவனுக்கு அறிவு இல்லை.
நம்ம போய் சாப்பாடு காத்துங்கிட்டாக்குது.
எல்லாரையும் கூப்பிட்டு வேலை வாங்குறான்.
இதுனா ஒரு வேலையாண்ணா, ஒரு பிரியாணி போகிற மாதிரி சாம்பார் ஊற்றி கடாசுறானுங்க அங்கே.
டேய்
அதான் இல்லை,
டேய் விளங்காதவன, டேய் திருமணத்தில் சாம்பார் தான் போடுங்க.
ஆ, ஏன்னா என்ன தம்னு என்ன
இந்து மதத்தின்படி சாம்பார் தான்.
என்ன இது இந்து மதமா உங்களுக்கு?
ஆ
அவன் பிரியாணி சாப்பிட்னா இந்து மதமா இன்னும் அதில்
இப்போ எல்லாம் பிரியாணி மாற்றுங்க,
டேய் டேய் இது பிரியாணியை கல்யாணமா?
உக்காந்துருந்தீங்க.
இது
என்ன என்ன போடக்கூடாது என்ன?
பிரியாணி போடுங்க.
போடுவாங்க.
என்ன ஆடு சேர்த்தா சாவாதாண்ணா?
பிரியாணி கல்யாணம் போட்டால் அடி இழுத்துட்டு தான் நடக்கும்.
ஆடு தம்னு இருங்க நீங்கள் வேறு.
ஆ ஆ
யார் போட்டாலும் ஆடு சாவுங்க.
ஆமாம்,
போட்டு பிரியாணி ஆபத்து ஆகுது.
டேய் விளங்காதவனே,
ஆடு பிரியாணி, மீன்
என்ன?
திருமணத்துக்கு பொருளை கொண்டு வாங்கடான்னு.
பிரியாணி.
ஆமாம், பொருள் அவர்கள் என்ன கேட்குறா?
டேய் யாரடா டேய்
என்ன எஜமா?
என்ன பேசுகிற?
ஏ ஐயா, கல்யாணம்.
நான் என்ன சொன்னேன் உனக்கு? திருமணத்துக்கு தேவையான பொருளை கொண்டு வாடான்னு.
ஐயோ, எல்லாம் சாப்பாடை வச்சுட்டு தான் பேக் எடுத்துட்டு ஓரமாக உக்காந்துங்க.
டேய் டேய் கண் தெரியாதவனே, அங்கே பாடுறா என்ன
என்ன இதுவா
ஆ,
இருக்குது.
புதா வச்சு ஒன்று வச்சுன்னு எல்லாம் சாமானை வச்சுன்னு நான் தான் வச்சேன், நான் தான் வச்சேம்பா.
என்னதா நீ வச்சா? நீ வச்சாங்க, நீ தான் வச்சுதா? ஆடா பாவி, நீ வெளியில வச்சியா, நான் உள்ள வச்சேன்.
ஆ ஆ ஏ எப்பா,
ஏன்னா கல்யாணத்துக்கு அவன் வரான் தூக்கி முட்டா என்ன பண்ணுறது? அதான் எடுத்துன்னு வந்து உள்ள போய் வச்சேன் நான்.
ஆமா, உள்ள கொண்டு போய் பத்து ரூபாய் வச்சுட்டியா?
டைம் ஆயிடுச்சா? போய் எடுத்துன்னு எல்லாத்தையும் போ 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 போ.
இதோ போய் எட்டார வரேன் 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 வரேன்.
திருமணமா திருமணமா தெருவெங்கும் ஊர்வலமா, உருவத்தின் நடுவினிலே தேவடி ஆடுவாளாம், தேவடி ஆடுவாளாம். யாரு இது? இல்ல, இவங்க கல்யாணம் பண்ணி இந்த பாவம் காமாட்சி அம்மாவை சூடு ஏற்றி விட்றாங்க.
டேய் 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 இது சுடர் விளக்குடா.
அந்த அம்மா எங்கள் தம்முன்னு இருக்கும், அதை வலிக்கு ஏற்றி ஏற்றி சூடாக்கி விட்டுறாங்க. காமாட்சி அம்மா சூடு ஆகுதுன்னு யாருமே தெரிய மாட்டேங்குது உங்களுக்கு.
எதுக்கும் நல்ல முதல்ல ஆரம்ப காலம் சுடர் விளக்கு ஏற்றணும்.
ஆ, சுடர் பிள்ளைக்கு தான். ஆனால் காமாட்சி அம்மா பாவம் சூட்டிலே இருக்கிறாங்க. ஆ ஆ கொல்துரா கோவிந்தசாமி. கற்பகவல்லியின் பொற்பதங்கள்.
விளக்கு நின்றுச்சு
ஏற்று.
நீ தானே வச்சுக்கிற தீப்பெட்டியே.
அடப்பா ஏத்தண்டா, நின்று போச்சுடா காத்துக்கு.
காத்துல நின்று போச்சா?
காத்துல இல்ல, பாட்டு பாடல, காத்துல நின்று போச்சு அது.
அதுல அழிஞ்சு போச்சு. அந்த அந்த காத்துல நின்று போச்சு.
நல்லா தியாகராஜ பாகவதரி மிஞ்சிட்டோம்.
ஆமா, டி ஆர் மகாலிங்கம்.
இசை தமிழ் செய்த இந்த வச்சுக்கோ.
நல்லது.
சரி, முதல்ல புள்ளைய கூடு.
ஆ மாப்பிள்ள மாப்பிள்ள வரா, மாப்பிள்ள வரா மாட்டு வண்டியிலே.
என் மாப்பிள வாயா வேண்டியா ஆமா, நல்லா தோச்சுக்கணும்.
இங்க மாப்பிள்ள வரா, மாப்பிள்ள வரா மாட்டு
மாட்டு வண்டியிலே
மாப்பிள்ளை வரார், வர்றார் மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை மாட்டு வண்டியிலே.
மாப்பிள்ளை பெத்த அப்பா வர ஓட்ட வண்டியிலே.
வேற வேணாங்க
ஓட்ட வண்டியில வரோம் நாங்க.
ஓட்ட ஓட்ட
ஏய் இன்னும் எங்கடா இருக்க?
என்ன
இது இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இன்னும் அங்கேயே இருக்கிற நீ.
ஆமா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எஜமா என்ன நீங்க என்ன நீங்க தப்பா எடுக்காதீங்க.
என் வாகனம் எதிர்வணிக்குது. யா
அந்த காலத்துல பெண்ணு பார்க்க சொல்ல மாட்டு தான் பெண்ணு பார்க்க போவாங்களாம். ரோடு சரி கிடையாது, குழிப்பெல்லாம் அதிகம், தொடாக்கு புடாக்கு தொடாக்கு புடாக்குன்னு போய் அந்த மாட்டு வண்டி தொடர் வாட்டிக்கும். அதை ஓட்ட வண்டி இது என்னைக்கு ஓடிக்கொண்டு இருக்க வண்டி.
அது அது ஏம்மா மாப்பிள்ள பீசுக்கால வச்சு உக்காரு.
டேய் டேய் டேய்,
என்ன
அறிவு இருக்கா உனக்கு?
என்ன?
ஒரு குழந்தையானது கருவிலே உருவாகி உருவான குழந்தை மண்ணிலே ஜனனமாகின்ற போது அந்த குழந்தை இரு கரத்தை மூடி வருதான்.
ஆ ஆ இது என்னடா மந்துட்டேன் நான்.
ஏன் ஏஜமா கையை பிடின்னு போருக்குது?
ஏன் பிறகுது தெரியுமா?
ஆ
வலது கரத்தில புண்ணியத்தையும் இடகத்தில பாவத்தை சுமந்து வருதான்.
ஆ
இந்த வலது கையும் வலது காலும் புண்ணியத்தை செய்தது.
ஆஹா
வலது காலும் வலது கையும் தான் வைக்கணும் நல்ல காரியங்களுக்கு.
சரி, யாரா ஒரு காலை வச்சு உக்காருப்பா.
எதனா ஒரு வைக்கிறது இல்லை, வலது காலத்தா.
சரி மாப்பிள்ளை உக்காருங்க. ஆ அடுத்ததுப்பா.
ஹலோ, இந்த பக்கம் தான் தாலி கட்டணுமா? ஏ தெரியல, பொன்னிசுனாப்பா.
உனக்கு திருமணம் நடந்ததா இல்லையா?
நடந்துச்சு போதில் இருந்தேன் தெரியல.
வணக்கம் பண்ணா.
ஆ, போதையில் இருந்தியா?
தங்கச்சி வாராயன் தோழி வாராயோ, வாராயோ வாராயன் தோழி ஓழி.
உக்காருமா,
உக்காருமா, பார்த்து அடக்க உடக்கமா உக்காரு.
அது உக்காரு.
முன்ன நெருப்புக்குது.
மா, இந்த மாப்பிள்ளை வீட்டுக்கார் பட்டு போட்டு ஏற்று கொடுக்கலையா?
டேய், கல்யாண நேரம் போது பட்டு புடவை கட்டுவாங்களா?
ஆ, அப்போ இது தள்ளின்னு வந்ததா?
முகூர்த்த காலம்டா, முகூர்த்த காலத்தை கூரை புடவை கட்டணும்.
ஏ
ஆஹா சரியா. அது யார் மாதா?
என்னுடைய அண்ணன்.
உன்ன என்ன வேலை பண்ணுறாரு?
சொல்லுமா கேக்குறாருல, நீ சொல்ல உனக்கு தானே கேக்குறாரு.
வாய் திறந்து சொல்லுங்கண்ணா.
அடா பாய்ங்களா, நீ ஊரை சுற்றி பதிவு ரெண்டா
நீ வாய தர மாட்டேன்னா
என்னுடைய அண்ணன் எப்போதுமே பாரம்பரியமா விவசாயம் தான் செய்யறாரு.
ஏர் ஓட்டுவாரா? பாரு, விறகு வெட்டியா?
இல்லைங்க, விறகு வெட்டிங்க, விறகு வெட்டிங்க.
கத்தி வச்சுங்கிறியா?
ஆமா ஆமா, கத்தி இருக்கு, பத்திரமா இருக்கு.
நீட்டாக்குதா? சரி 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 பரவாயில்ல இருக்கட்டும்.
ஏங்க கத்தி என்னோட கத்தி நீட்டா தான் இருக்கும். ஏன்னா எட்டி எட்டி வெட்டமெல்லாம் விறகு.
சரி டம்னு அத்தாடு விடு. சுகலாம் பிரதமா சதிபிதமாம் ஓம் பிராந்தியனமய பிஸ்கானமய ஆனந்த வாயதமய.
ஏ உனக்கு இரு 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 உனக்கு மாந்திரம் தெரியுமா?
ஏன் தெரியாது?
ஆ, அது எப்படி?
நான் கிராஸுக்கு போனேன்.
கிராஸா?
ஆமாம் ஆமாம்.
என்னடா கிராஸ்?
எப்படி?
ஒன்றும் இல்லைங்க, எங்கள் அம்மா கல்யாணம் ஒன்று எங்கள் அப்பக்கார் மில்ட்டு போச்சேன்ட்டான்.
சரி.
எங்கள் அம்மா ஆற்றுல தண்ணி தான் இருந்தா போர் அடிக்குதுன்னு ஒரு ஐராத்துக்கு வேலைக்கு போட்டா.
ஆ ஆ என்ன வேலை?
என்ன வேலைக்கா? மாட்டு ஓட்டா சாணி ஆட்டுற வேலை.
ஏதோ ஒரு வேலைக்கு போனாங்க.
ஆ, எங்கள் அம்மா செகப்பா தலை தலைன்னு இருப்பான்.
பெத்த தாய்ப்பா அப்படி சொல்லலாமா?
அப்போ நான் சொல்லலாம், உனக்கு தெரியுமா? செவப்பா இருப்பா.
ம், சரிதான். சரி.
ஒரு நாள் மாட்டு ஓட்டால குனிஞ்சு சாணி ஆள் சொல்ல ஐயர் தோட்ட பக்கமாக வந்துக்கிறாரு.
ஆ சரி.
எங்கள் அம்மாவை பார்த்துன்னு அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, பின்னாடி போய் பிடிச்சாரு. நான் நின்ட்டேன்.
அப்போ கிராஸா?
கிராஸ் மாதிரி தான் நல்லா பால் கறக்குன்னா பேசுகிறேன்.
உங்க அம்மா பேர் என்ன?
மேரி
உங்க அப்பா பேரு?
காதர் பாய்.
கிறிஸ்டினு முஸ்லீம். உன் பேரு?
உடையாரு.
அப்படி முக்குளத்தவராணி.
ஆ இருங்க, அப்படி இருந்தா நல்லது.
அப்ப மந்திரம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
ஆ கொஞ்சம் தெரியும். அதெல்லாம் நல்ல.
சரி சொல்லு.
சுகுலாமரமா சசிவருவாம் ஓம் ராஜானாய பட்டநாய நமகாம் பரமசாமியா பரம
ஏய் இரு இரு, பிராந்தாய் நமக பொட்டநாய் நமக.
அது போது.
ஓடுது போட்ட
பார்த்த உடனே அது மேலே கூட ஒரு மந்திரம்.
ஆமா எங்கெல்லாம் வந்துருங்க. ஆ சுக்குலாமர சரமின்வாம் பரமதீனா யமா. லவ் பண்ணியா?
ஐயோ
என்ன லவ் பண்ண ஏன் ஐயூரா?
ஆமாம், லவ் மேரேஜ் தான், அரேஞ்ச் மேரேஜ். லவ் பண்ணி அரேஞ்ச் மேரேஜ்.
ஆ ஆ கோசுமா
என் தங்கச்சி கொஞ்சம் கூச்ச சுபாகம். ஆமா, பயப்படுவா என் தங்கச்சி.
கோசுமா இருக்குதா?
அப்பா அம்மா இல்லை இல்லை, அதனால வளர்த்தது.
இடுமா கோசு தெ தெளி வச்சுட்டு ஆ
எப்படி?
என் தங்கச்சி.
லவ் பண்ணியா?
ஏய்
ஆமாங்க.
என்ன இல்லை இல்லைன்றா?
ஃபர்ஸ்ட் தெரியாது, அப்புறமா கொஞ்சம் கொஞ்சம்
ஆ கொஞ்சம் கொஞ்சம் லவ் கொஞ்சம் கொஞ்சமா எத்தனை பேரா
ஏய் என்ன எத்தனை பேர்?
லவ்?
என்னப்பா அது?
எத்தனை லவ்னு கேட்டா.
அண்ணா
ஏன்பா எத்தனை பேர் கேக்குற?
ஏன்னா இப்போ ஸ்கூல் படிக்க சொல்ல ஒரு லவ், அப்புறமேட்டு பத்தாவது போக சொல்ல ஒரு லவ், காலேஜ் போக சொல்ல ஒரு லவ், அப்புறம் வேலைக்கு போக சொல்ல ஒரு லவ்.
ஆ ஆ
எத்தனை லவ்வுக்கு தெரியுமா?
என் தங்கச்சி அப்படி வளர்க்கல நானு.
ஆ உங்க தங்கச்சி.
ஆமா ஆமா, என் தங்கச்சி.
சரி. சுகுலாம்பரமா சசிவமாம் ஓம் ராஜா பரமதமையா பரமதானி அர்மதா பரமதானி.
ஏய்
ஐயோ ஐயோ
ஐயோ
வேலைக்காரன்.
அட பாய்ங்களே, பூ
ஐயோ நல்ல நேரம்
விளக்கு நிறுத்திட்டியாப்பா?
போட்டனா நின்று போச்சப்பா. ஏம்மா வெத்து போட்டி கொடு. ஆ
விளக்கு போய் நிறுத்திட்டியே.
ஆவேசத்துல வழுக்கு ஆயிடுச்சிட்டியாப்பா.
இல்லை நானே ஏற்றுவேன்.
உன்னை ஏத்தான்.
இல்லை ஒரு வாரத்துக்கு முன்னே ஒரு கல்யாணத்துக்கு போனால் வலிக்கு ஏற்றினேன், மாப்பிள்ளை சேர்த்துட்டான்.
சரி
பரவாயில்லையா?
ஐயோ வேணாம், நீ ஏத்தாத,
வேணாப்பா, நீ விளக்கே ஏற்ற வேணாம்.
எங்க அண்ணி அண்ணி வாங்கி ஏத்துங்க.
குழந்தை ஏத்தட்டா.
ஏம்மா உன் கைராசி எப்படிம்மா? தொட்டது விளங்குமா?
நிறைய ஏத்துவா.
ஆமாம் ஆமாம்.
ஐயோ
இது தொட்டது விளங்குமா?
எல்லாமே விளங்கும்.
தொழுங்கும்.
பரவாயில்லம்மா பரவாயில்ல, நீ தொட்டதெல்லாம் விளங்கிச்சுன்னா எங்கேயோ போவோம்.
எங்க எங்க அண்ணி நிறைய கைராசிக்காரி.
பரவாயில்ல பரவாயில்ல, ஏற்றிட்டாங்க. சுக்குலாமரதாம் சசிவமாம் ஓம் ராஜா மரிமதி மரமதீனாம் அலமதாம் அலமதான் வாணி பாமை நம.
இரு இரு இரு, ஒரு மாத்திரம் கூட சொல்ல. ஆஹா
ஏமா அதெல்லாம் புது பாடல், இதெல்லாம் கேட்கப்படாது தெரிட்டா? அதில் உக்காந்தியா கல்யாணம் மட்டும் பாரு. சுகுலாமரமா ஏமா பாதை பூஜை என்ன பண்ணீங்களா?
ஆ ஐயோ
யாரும் தேவையில்ல விடுங்க.
ஏ பாத பூஜை
ஏன் அது அர்ஜென்ட் கல்யாணம்.
அப்பா அம்மா இருக்கா?
இல்லாத எப்படிப்பா?
அப்பா அம்மா இருக்காங்களே.
அப்பா மக்கறாங்களா புட்டுக்குனாங்கன்னு பார்த்தா சொல்லு.
ஆ இதோ. ஐயோ அப்பா போங்கப்பா.
ஏன்னா நாங்க இருக்கிறதே கண்ணு தெரியலையே.
சரி வாப்பா வாப்பா, இது என்ன கிடையாது. ஆ நீ ஆ நீ ஜோடியால் தான் நிற்கலான்னு பா.
போங்க முன்ன.
சுகுலாமரமா சதிமா பரமதானி.
பார்த்தியா எங்க அம்மாவை?
ஆமா பரமதானி.
ஏ ஐரா, ஏம்பா
ஆபா.
ஐயா ஐயா அம்மா என்னமாச்சு?
ஐரா ஐரா, என்ன தூக்கம்?
அம்மா என்னம்மா
ஏழு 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 எழுப்பு எழுப்பு.
ஐரா, எங்களை பார்த்த உடனே உனக்கு ஏன் மயக்கம் வருது?
என்ன
அட ஒன்றும் இல்லைங்க, இந்த பொண்ணை பார்த்து நான் வாங்கிட்டேன் நான்.
அட பாவி,
என்ன
பாருங்க இந்த தண்ணியா, இந்த தண்ணியாவை நான் குடிப்பேன்.
இந்த பாயிட்டு இந்த தண்ணி வேண்டாவா?
வாட்டருக்குதா
கோட்டரை அவனை யாரும் தரல, கொடுத்தா வாங்கி வைக்கிறேன்.
தரலையா? கொடுக்கல, அதை தான் பார்த்துக்கிறேன். நீ வச்சில்ல. போ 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 போ.
மன்னர் வீட்டு திருமணம்.
இல்லப்பா
நாலாவதா நாலாவதா?
ஏன் எங்க அம்மாவை பார்த்தோன்னே எங்களை வளர்க்குறதுக்காக கட்டின்னு வந்தாருப்பா எங்க அப்பா.
ஆ சரி சரி பரவாயில்ல இருக்கட்டும். ஏங்க என்ன எனக்குதா
ஆ என்னது என்ன
என்னக்குதா? டேய், முதல்ல சொல்லிட்டேன், எங்க வீட்டு கல்யாணத்துல அந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டேன். சாப்பாடா என்ன கேட்டாலும் கொடுப்போம்.
வகை வகையாக சாப்பாடு இருக்கு, சாப்பிடு.
சாப்பிடு,
சரக்கு கிடையாது.
அதெல்லாம் கிடையாது.
கறக்கலாம் கிடையாது.
அதெல்லாம் கிடையாது. எங்களுக்கெல்லாம் அந்த
ஐயரு
ஏமா நீயாவது வாங்கி தரேம்மா.
எதுவும் கிடையாதுண்ணே.
எதுவும் கிடையாது.
எதுவும் தர முடியாதுடா, போட.
ஒரு மகாராணி இப்படி மூஞ்ச காட்டுதா?
சும்மா நீ அவங்கள டென்ஷன் பண்ற நீங்க.
சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வைடா.
சூப்பரா கேறமா.
ஐயோ பாரு,
எங்க அம்மா.
அட ஊரு இருட்டு பா, விடுங்க.
அப்பா பாருப்பா,
எங்க அப்பா
சுக்லாம்பரமா செல்வா தொண்ணூறு ரூபா தட்சிணை வை.
அது என்ன கணக்கா?
ஆமா,
கடதெல்லாம் கொடுத்துருந்தா வாரி முடியும். முதல்ல அட்வான்ஸ் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கேன். அது என்ன பண்ண?
அப்பா அவன் முதல்ல என்ன கடை?
என்ன என்ன
நூத்தி ஒரு ரூபாய் கேட்பாங்களா, தொண்ணூறு ரூபாய்
கேட்பாங்களா? என்னாச்சு என்னாச்சு? இரு இரு, என்ன என்ன என்ன? அப்பா இருப்பா, என்ன என்ன? ஐயோ, தண்ணி ஊத்த, தண்ணி ஊத்தப்பா, தள்ளிப்பா தள்ளிப்பா.
தள்ளியா தாத்தா?
என்ன என்ன? ஏழு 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 ஏழு. ஏன் என்ன வாங்கி வாங்கி கீழே வர?
லோ பிபி.
Low BP.
Low BP. அதுக்கு என்ன கொடுத்தா சரியாகும்?
டீ இருந்தா குடிச்சா நல்லா இருக்கும்.
டீயே வரலையா?
ஓ, இப்போ டீ வரணும்.
வாங்காங்கண்ணா.
ஐயோ டீ கடைக்கார.
ஏம்பா
ஐயோ பிபிப்பா.
ஏம்பா உங்க அண்ணன் கட்ட லோ பிபி மாத்திரை இருக்கு, வாங்கி சாப்பிடா.
அதெல்லாம் மாத்தி டீ சாப்பிட்டா
ஒரு பதினாறு
டீ சாப்பிட்டா தான் சரியாகும்.
ஆமா சுக்லாம்பரதமா சதிமமாம் ஓம் நானே மரம பரமதானியா ஹர்மதனி பரமதான் மரமதியார் மையமாம் ஓர் மதையே பரமதான் யதாமே.
சரிப்பா.
ஐயோ அட பாவி.
ஏன் என்ன பண்ண சொல்ற?
ஆனா முந்தா நேத்து ஒரு கர்மாந்து போன அதே நாம சொல்லிட்டுக்கிறான்.
கல்யாணம் ஐயா.
சரி விடு, யார் விட்டு இருந்தா நானு. சரி ஐயோ நாய் ஐயுது, மூத்தத்துக்கு நேரம் ஆச்சு. கட்டி பண்ண கட்டி பண்ண கட்டி பண்ண மாங்கல்யம் தந்து நானேனா மம ஜீவனை எதுவா கண்டே பத்தாம் சத்தியமே சரசா.
அட பாவி, ஏன்டா இந்த மாதிரி விசில் அடிக்கிற? இந்த பால ஆடுறாங்க.
நீங்கள் பதினாறும் பெற்று என்றென்றும் நெல்லறுப்பீர் நெல்லறுப்பீர்.
நல்லா இருப்பீங்க,
நன்றா இருப்பீர்.
ஏதோ ஒன்று விடு. ஆ போ ஜபா விடாத, போ போ.
ஆசீர்வாதம்.
போட்டாலாம் எடுக்கியா? போட்டாலாம் நின்று எடுங்கப்பா, ஒருத்தர போட்டோ எடுங்கப்பா. என் வீட்டு கல்யாணம்னா போட்டோ எடுக்க வந்து நின்றுக்கிறாங்க வச்சுல.
சொந்தக்கார் பந்தக்காரெல்லாம் போட்டோ எடுக்கிற சண்டையே நடக்குது.
வாமா
அம்மா, பெண்களாக மண்ணிலே பிறந்தால் மூன்று தர்மங்களை கடைபிடிக்க வேண்டும். மூன்று தர்மம் என்ன தெரியுமா? தன் தாய் தந்தை இல்லத்தில் அவள் வாழ்கின்ற போது அவள் கன்னியாக இருக்க வேண்டும். அடுத்தவன் கரம் பிடித்து கணவன் கடத்தில் கொடுத்த போது அவள் கற்பு கரசியாக இருக்க வேண்டும். மூன்றாவது, அவள் தாய்மை அடைந்து ஒரு பிள்ளை செல்வத்தை பெற்ற போது தாய் தர்மம் மாறாமல் நடக்க வேண்டும். அப்படி நடப்பாளானால் அவளுக்கு சொர்க்கத்திலும் இடம் உண்டு. இனி முதல் நீங்கள் இருவரும் மலர மனமும் போல நகமும் சதையும் போல் கடலும் மலையும் போல் இனவிரியாமல் இருக்க வேண்டும் என்று எங்கள்
ஏமா அவர் சொன்ன மாதிரி அந்த மூணு புடிச்சிக்காத நீ. நான் சொல்ற மாதிரி மூணு.
எப்படி
வீட்டுக்காரர் சந்தோஷமா இருக்குன்னா மூணு பொருள் நீ வச்சுக்கணும்.
என்னென்ன?
ஒன்று குவாட்ரு, ஒன்று கிளாஸு, இன்னொன்று வாட்டர் பாட்டில். மூணு இருந்தால் போதும்.
உன் குடும்பம் அப்படிதான் இருக்குதா?
நல்லா இருக்க
நான் வீட்டு போனேன் மண்டாட்டி கோட்டை எடுத்து வச்சுடுவான். எதுக்குன்னு கேளு.
எதுக்கு?
நான் சாப்பிட்டுனா பார்த்து தூங்கி கிடப்பேன், அவன் சீரியல் பார்த்து கிடப்பான். நான் மூச்சு நின்று நியூஸ் பார்ப்பேன். அதுக்கு தான் அவன் எனக்கு ஊற்றி போட்டு வச்சுடுவான்.
ஓ, ஸ்மூத்தா போகுது குடும்பம்.
ஆ அதே தான் குருமா அருமையா போகுது.
இளவரசி,
நல்லா இல்லப்பா.
என்னப்பா?
என் கண்ணை உணத்தில் ஒப்படைச்சேன். உங்களுடைய தங்கச்சி.
ஆ கண்ணியா?
ஆமா, என் கண்ணை, என் கண்ணைய என் தங்கச்சி கண் கலாம காப்பாற்றுவது உங்களுடைய கடமை.
யோ கண்ணோ வந்துட்டு போதியா? ஆஹா.
ஆனந்த கண்ணீர் தான் பார்ப்பேன்.
வருகின்றேன்.
ஆ எப்பா ஹலோ, சாப்பிட்டு போ பிரியாணி.
சாப்பிட்டு தான் போப்பேன்.
ஆ சரி போ போ போ.
அப்பா, அப்போது நாங்கள் சென்று வருகிறோம்.
உங்கள் இருவருக்கு இன்றைய நாள் நல்லபடியா இருப்பதால் இன்றைய உங்கள் இருவருக்கு சாந்தி முகூர்த்தம் ஏற்படும்.
ஏதோ கனெக்ஷன் நடக்கிற அப்படி ஆட்டு போகிறாங்க யாருக்கோ.
ஆகட்டும் அப்பா.
டாய்
ஏம்மா சாந்திக்கு முகூர்த்தம் இல்லைப்பா, அந்த மாதிரி தான் அந்த மாதிரி தான் முகூர்த்தம் தான்.
அம்மா,
டேய் டேய்
சாந்தி முகூர்த்தம் முதலிரவு.
ஓ முதல்ல ரூபா. சரி சரி, நாங்கள் எதனா பண்ணோமா?
டேய் டேய் விளங்காத.
ஆ,
சாந்தி சாந்திக்குன்னா சாந்திக்கு முகூர்த்தம் இல்லை.
ஆ ஆ
இரு இதயங்களும் ஒன்று சேர்ந்து சாந்தி பெறுவதற்கு சாந்தி முகூர்த்தம் பேர்.
சரி விடு, நாங்கள் முதல்ல நாங்கள் எதனா செய்யணுமா?
டேய்
நீ அங்க வந்து உனக்கு நீ என்ன செய்ய போற?
ஏங்க அந்த பூக்கு போடுவாங்களே அது வாழைப்பழம்
டேய்
அதெல்லாம் முதல்லயே போய்
வைப்பாங்க.
அனைத்து ஏற்பாடும் நீக்கிறமா செய்யறாச்சு.
ஏற்பாடு செய்துட்டு வா.
ஆ சரிங்க.
அனைத்து இது யார் வீட்டு கல்யாணம்?
ஆ சரி ஒன்று செஞ்சிடலாமா?
மன்னர் வீட்டு கல்யாணம்.
என்ன?
உனக்கு அறுபது கல்யாணம் முடிச்சிடலாமா?
டேய் அறுபது முடிஞ்சு போச்சு, எழுபது தாண்ட போகுதுடா.
முடிஞ்சிச்சா? இல்லை உனக்கு சாந்தி முகூர்த்தம் வச்சிடலான்னு பார்த்தேன்.
எங்களுக்கு முடிஞ்சு போச்சு, எல்லா
பொண்ணு
நல்லா தான் இருக்கும்.
வேலையும்.
சூப்பராக இருக்குதே,
ஏய், எங்க அம்மா மேலேயே ஒரு கண்ணாரு நீ.
சூப்பரா.
ஆமா.
சரி பரவாயில்ல, இருக்கட்டும், போங்க போங்க, முதல்ல போங்க போங்க. ஏற்பா பண்ணி ஏப்பா ஏற்பாடா ஏற்பா ஏற்பா எல்லாம் தூக்கம் பாப்பா ஆபத்து ஆகுது. ஆ போ போ போ. கல்யாணத்துக்கு போய் எல்லாம் மொய்ய வச்சுக்கிறாங்களா பாரு, எவ்வளோ வச்சுக்கிறாங்க பாரு.
ஆ சரிப்பா.
வா வா, நீ மொய்யை பார்த்துக்கோ.